கடற்கரை செல்வோரை வெளியேற்ற எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக டிஜிபி பதிலளிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றி மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், வழக்கு தொடர்பான முழு விவரம்.
சென்னை திருமங்கலத்தைச் சேர்ந்த ஜலீல் என்பவர் தான் இந்த வழக்கை தொடர்ந்திருக்காரு. அவர் தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த மனுவில் வந்து கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால வீடுகளுக்குள்ள முடங்கிக்கிட்ட மக்கள் வந்து உளவியல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த மனுவில் சுட்டிக்காட்டி இருக்கிறார். குறிப்பா அந்த அந்த சிக்னல்கள்ல பசுமை பந்தல் அமைத்து சென்னை மாநகராட்சி நடவடிக்கை நடவடிக்கை எடுத்துள்ளது என்றும் மருத்துவ வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்திருக்கிற அவர் வந்து வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்காக கடற்கரை பூங்காக்களை நாடும் மக்களை வந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்கு மேல் காவல்துறையினர் அங்கிருந்து வெளியேற்றி விடுவதாக அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். கடற்கரை பூங்காக்கள் வரும் மக்களை வந்து பின்னிரவு வரை வந்து இருக்க அனுமதிக்க கோரியும் டிஜிபிக்கும் மாநகர காவல் ஆணையருக்கும் மனு அளித்தும் எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் தனது மனுவை பரிசீலித்து வெயிலுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்க கடற்கரை செல்லும் மக்களை துரத்தக்கூடாது என காவல்துறையினருக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் அந்த மனுவில் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த மனுவை விசாரித்த சுவாமிநாதன் அமர்வு சுவாமிநாதன் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வு வந்து தமிழக டிஜிபி மற்றும் சென்னை மாநகர காவல் ஆணையர் பதிலளிக்க உத்தரவிட்டு அந்த விசாரணையை ஒத்திவைத்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.